Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவர் பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tamil Nadu Medical Service Recruitment Board. Employment type என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Lab Technician Grade Two in Tamil Nadu Food Safety Subordinate Service post and sixty lab technician posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஓசி கம்யூனிட்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் அதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே S C, S T, S C A, B C, B C M, M B C மற்றும் டிஎன்சி அப்ளிகண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பதினெட்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு கேட்டகரியில் வேக்கன்சி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு லேப் டெக்னீஷியன் ரெண்டு போஸ்டிங். இதுக்கு must possess bachelor degree in chemistry அல்லது biochemistry from a recognised university அல்லது இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர Diploma in medical laboratory technician course from government இன்ஸ்டியூஷனில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு அறுபது லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டு. இதுக்கு Diploma in medical laboratory technology, அதாவது டிஎம்எல்டி கோர்ஸ் முடித்தவங்க மினிமம் டூ இயர்ஸ் டியூரேஷனில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகக்னைஸ்டு இன்ஸ்டியூட் அல்லது யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன தராங்க அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெரிட் லிஸ்ட் பிரகாரம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு, அதர் கேண்டிடேட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க போகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, உங்களுடைய photo, sign, mail I D, cell number, S S L C mark sheet, twelfth higher secondary mark sheet, certificates, இதை தவிர என்ன கோர்ஸு, லேப் டெக்னீஷியன் சம்மந்தப்பட்ட என்னென்ன கோர்ஸ்லாம் முடிச்சிருக்கீங்களோ அந்த எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டு மற்றும் மார்க் ஷீட் எடுத்துகிட்டு போங்க.
கடைசியாக ஒரு இதில் voter I D, driving licence, passport இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Last date for lab technician grade two in food safety subordinate சர்வீஸ்க்கு வந்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. லேப் டெக்னீஷியனுக்கு நுப் பேமெண்ட் ஆன்லைன் மூலியமாக பேமெண்ட் கட்டுறதுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.